ஒரு மனிதன் பாவம் செய்தால் அவனை பாவி என்று முத்திரை குத்தாதீர்கள் அவர்களை சேர்த்து கொள்வார் இந்த உலகத்தில் யாரையும் அற்பமாக எண்ணக்கூடாது வேதாகமத்தில் சகையுவை அற்பமாக எண்ணினார்கள் சகையுவை அநேக ஜனங்கள் குனிந்து பார்த்தார்கள் ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை அன்னாந்து பார்க்க வைத்தது உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன் சகையுவுக்கு ஜனங்கள் வைத்த பெயர் பாவி தகப்படும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வைத்த பெயர் ஆபிரகாமின் குமாரன் என்று வைத்தார் போவாஸ் ரூத்துக்கு வைத்த பெயர் குணசாலி அனன்யா நல்லவன் என்று சாட்சி பெற்றிருந்தார் மோசே கத்தரின் வாயால் நல்ல குணமுள்ளவர் என்று பெயர் வைத்தார் யோபு கத்தரின் வாயால் தேவதாசன் என்றும் ஏனோக்கை தேவன் தனக்கு பிரியமானவன் என்றும் கர்த்தர் தாவிதை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்றும் யாக்கோபே தான் தெரிந்து கொண்ட என்றும் தன் தாசன் என்றும் அழைத்திருப்பதை பார்க்கிறோம் இன்றைக்கு நம்மை ஆண்டவர் எப்படி அழைக்கிறார் என்று சிந்தித்துப் பார்ப்போம் அமேன்